Hi friends, welcome to our channel V P Pets and Vlog. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தான் வந்திருக்கோம். திருப்பூர் மாவட்டத்தில் கொடுவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் ஃபார்ம் வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ஃபார்ம் நேம்னு பார்த்தீங்கன்னா Bruce Farm. இவங்க முழுக்க முழுக்க வந்து பெருவடை கோழிங்களை மட்டுமே வச்சு ப்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ எல்லாமே பெருவடை கோழிங்களை அவங்க சேல் பண்ணுவாங்க. அதாவது சிக்கில் இருந்து சேல் பண்ணுவாங்க. சிக்கு அடல்ட்டு எல்லா சைஸ்லேயும் அவங்க சேல் பண்ணுவாங்க. இவங்க வந்து சிக்கு அந்த மாதிரிலாம் சேல்ஸ் பண்ணுறது கிடையாது. சேவல்களை மட்டுமே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு ரெடி கண்டிஷன் உள்ள சேவல்கள் மட்டுமே விளையாட்டுக்காக, மெயினாக விளையாட்டுக்காக தான் இவங்க சேவல்களே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் ஆடு ஆடுங்களும் வச்சுருக்காங்க. பரண் மேலே ஆட்டு பண்ணையும் வச்சுருக்காங்க. அது மேலே வந்து பரனில் ஆட்டு பண்ணை வச்சுட்டு ஆடுங்களை வெட்டிட்டு கீழே வந்து பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக போட்டு அதுலேயுமே சேவல் பொட்டைக்கோழி அந்த மாதிரி வச்சு எல்லாம் ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க ஃபார்ம் டீட்டெயிலை பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த ஆட்டு பண்ண வீடியோ அடுத்தடுத்து நம்ம சேனலில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்காத இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to our channel V P Pets and Vlog.
வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம், சொல்லுங்க.
உங்க பேர், இந்த ஃபார்ம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படி சொல்லுவாங்க.
அண்ணா என்னோட பேர் வந்து பாத்தீங்கன்னா ராம்ங்க. நம்மளோட ஃபார்ம் வந்து அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர்ல அவுட்ரு வந்து பாத்தீங்கன்னா கொடுவை அப்படிங்கிற வில்லேஜுங்க.
ஓகேங்க. ஓகே
அங்கதான் பாத்தீங்கன்னா நான் நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. இங்க மெயினா வந்து பாத்தீங்கன்னா கட்டு சேவல் மட்டும்தான் பாத்தீங்கன்னா ஓனா ப்ரீடிங் பண்ணி பட்டா கொடுத்துட்டு இருக்குதுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமாமாங்க
இப்போ கட்டு சேவல்னா நீங்கள் சிக்ஸ் கொடுக்குறீங்களா இல்லை சேவல் மட்டும் ரெடி பண்ணி கொடுக்குறீங்களா?
ப்ரோ. இல்லைங்க, நம்ம வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் வந்து சேல்ஸ் பண்ற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஓகே
ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிக்ஸா கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்துல நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா லாபம் அப்படிங்கிறது கம்மியா தான் இருக்குங்க.
ஓகே
நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிளட் லைன் மட்டும் தான் பாத்தீங்கன்னா பிரீட் ப்ரீடிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கனால நம்ம குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா ரெடி கண்டிஷன் பட்டாவா கொடுத்தா மட்டும்தான் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் இருக்குங்க, ஒரு லாபமும் இருக்குங்க.
ஓகே ஓகே
அதனால வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சேல்ஸுக்கு இல்லைங்க.
ஓகே ஓகே.
ஃபியூச்சர்ல வேணா ஏதாவது ட்ரை ட்ரை பண்ணலாங்க. பட் இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி பாத்தீங்கன்னா பட்டா மட்டும்தாங்க.
இப்போ ரெடி கண்டிஷன் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு எந்த மாதிரியான ட்ரைனிங்லாம் கொடுத்து வச்சிருப்பீங்க?
பிரதர் இப்போ ட்ரைனிங்னு வந்து பாத்தீங்கன்னா பெருசெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நேச்சுரலாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த சேவல்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தன்மை இருக்கும்.
ஓகே
அதை நம்ம வந்து பாத்தீங்கன்னா பட்டா ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா கோழி முடுக்கும், இல்ல பட்டாலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒன்னொன்னு பாத்தீங்கன்னா அடிச்சுக்கும். அதை அடிச்சுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா செப்பரேட்டா வந்து பாத்தீங்கன்னா கேஜி செட்டப்போ இல்ல வந்து பாத்தீங்கன்னா ரிங்லயோ இல்ல வந்து தும்புலயோ போட்டு அதை ஒரு மினிமம் ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா மேய்க்கணுங்க.
ஓகே
ஒரு ரெண்டு டு ஒரு ஒன்றரை மாசமாவது பாத்தீங்கன்னா கட்டுத்தரையில இருந்து கொஞ்சம் ஆள் மேல எல்லாம் போயிட்டு ஓரளவுக்கு மொகைற ஸ்டேஜ் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா அதோட ஏஜ் உள்ள சேவல் வந்து பாத்தீங்கன்னா முகச்சு மொகைதுன்றத பட்சத்துல பாத்தீங்கன்னா ஒரு தாண்டு வச்சு பாக்கலாங்க.
ஓகே
அப்படியே தான் வந்து பாத்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா பாத்தீங்கன்னா அது வந்து ட்ரைனிங் போகுங்க.
ஓகே.
இப்போ வந்து சிக்ஸ்லேருந்து பட்டா ஸ்டேஜ் வரதுக்கு எத்தனை மாதம் ஆகும்?
ப்ரோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு விடை வந்து பாத்தீங்கன்னா அடை வச்சு குஞ்சு பொறிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு டு இருபத்தி ஒரு நாள் ஆகுங்க.
ஓகேங்க.
ஹீட் அதாவது வெயில் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு டு பத்தொன்பது நாள்ல பொறிக்குங்க.
Okay
அதுவே வந்து பாத்தீங்கன்னா மழை காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் பாத்தீங்கன்னா சேர்த்து எடுத்துக்கோங்க. மத்த ஆனா வந்து வெயில் காலத்துல வந்து குஞ்சு பொறிக்கிறத விட மழை காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு போல எல்லாமே குஞ்சு பொறிச்சிருங்க.
okay okay
வெயில் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா குஞ்சு பொறிப்பு தன்மை வந்து பாத்தீங்கன்னா கம்மியா இருக்குங்க.
ஓகே ஓகே
அது போக வந்து பாத்தீங்கன்னா இப்ப குஞ்சுகள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு முப்பது நாள்ல இருந்து ஒரு ஒன் இயர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அது வரதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேல்ஸுக்கு வரதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு eight to nine nine months எடுத்துக்கோங்க.
okay
அந்த நைன் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம வந்து கைக்கு எடுத்து கரெக்டா கட்டுத்தரையில வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து ட்ரைனிங் போட்டு அது ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு வரும்போது தான் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா பதினொன்று டு பன்னெண்டு மாசம் ஆயிருங்க சேல்ஸுக்கு வரும்போது.
ஓகே ஓகேங்கண்ணா. மொத்தம் எத்தனை சேவல் நம்ம கிட்ட இங்கே பண்ணையில் இருக்குது? ப்ரீடிங் சேவல் எத்தனை இருக்குது?
பிரதர் இது வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்கள மாதிரி இது வந்து பண்ண கிடையாதுங்க.
ஓகேங்க.
மத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸுக்கு தனியா வந்து பாத்தீங்கன்னா ப்ரீடிங் பண்றாங்க, ப்ரீடிங் செட்டப் அது இதுன்னு போடுறாங்க. நம்ம அவ்வளோலாம் பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமாலாம் எதுவும் போடலைங்க.
ஓகேங்க.
நம்ம வந்து பாத்தீங்கன்னா ப்ரீடிங் பர்பஸ்க்கு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு உருப்படி இருக்குதுங்க சேவல்.
Okay
அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர்னேட்டா வந்து பாத்தீங்கன்னா பொட்டைகள் இருக்குதுங்க.
okay
இந்தந்த லைனுக்கு இந்தந்த பொட்டைகள், இந்தந்த சேவலுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா செலக்ட் இது செலக்டிவா பாத்தீங்கன்னா ப்ரீடிங் போடுறதுங்க.
okay okay
அதுல வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய சிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா குஞ்சிலேயே தெரியுங்க. இந்தந்த குஞ்சுகள் வந்து தகப்ப மாதிரி வருது, தாய் மாதிரி வருது, இது ஆகும், இது ஆகாது, இது வீக்ஸ் அப்படின்னு சொல்லி தெரியுங்க.
okay okay
வேணுங்கிற பட்டாவை மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஒன் இயர் வரைக்கும் மேய்ப்பங்க.
okay
வேணாங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ வரும்போதே பாத்தீங்கன்னா கறிக்கு பாத்தீங்கன்னா கழிச்சிருவாங்க.
okay
mostly வந்து நம்மளுக்கு வேணுங்கிற வெடை குஞ்சுகள் மட்டும்தான் நிப்பாட்டுவாங்க.
okay
ஒரு ஒரு விடையில வந்து ஒரு பத்து குஞ்சு பொறிக்குது அப்படின்னா ஒரு ஆறு வெடை குஞ்சுகள் ஒரு நாலு சேவை சேவை குஞ்சுகள் வருதுன்னா அந்த ஆறு விடையில ஏதாவது ஒண்ணு ரெண்டு நம்மளுக்கு ஆகுன்றதை மட்டும் தான் நிப்பாட்டுவோம். இல்லைன்ற பட்சத்துல ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ வந்தாலும் பாத்தீங்கன்னா விடையும் பாத்தீங்கன்னா கறிக்கு கொடுத்துருவாங்க. அதனால மோஸ்ட்லி நம்மளோட வந்து காட்டுல மேயறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சேவல் சேவல் குஞ்சுகள் மட்டும்தான் நம்ம மேய்ச்சா மட்டும்தான் பாத்தீங்கன்னா முதல்ல நம்மளுக்கு கைக்கு வருங்க.
okay
இல்லைன்ற பட்சத்துல தீவன மேலாண்மையில இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விடைகளே வந்து எல்லாமே எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு பெருசா வந்து பாத்தீங்கன்னா பட்டம் வந்து கைக்கு வந்து சேராதுங்க. விடைகள் அதிகமா இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பட்டாங்கள் வந்து அடியாகுங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்க
இப்போ பட்டாசு சேவலுக்குன்னா என்ன மாதிரி என்ன ஃபுட்டெல்லாம் கொடுப்பீங்க?
பிரதர், நம்ம வந்து பெருசாலாம் ஃபுட் கிடையாதுங்க. ஒரு குஞ்சு பொறிச்சு ஒரு ஒன்றரை மாசம் ஒரு நாற்பது டு ஐம்பது நாள் வரைக்கும் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பாங்கு பார்க்கணுங்க. கொஞ்சம் தீவன மேலாண்மையில இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் செலவு பண்ற மாதிரி இருக்கும். செலவு மீன்ஸ் ஆஹ் மக்காச்சோளம் உடைச்சது, கம்பு, ராகி இது மாதிரி ஐட்டம் தாங்க. இல்ல அப்படின்ற பட்சத்துல ஆல்டர்னேட்டா வந்து பாத்தீங்கன்னா ஃபீடு விக்குதுங்க.
ஓகேங்க.
அந்த பண்ணை கோழிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபீடு தனியா இருக்கும்.
ஆ
அந்த ஃபீடு வந்து பாத்தீங்கன்னா தனியா கொடுத்துமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம குஞ்சுகளை வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணலாம். ஆனா அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா என்ன மைனஸ்னு பாத்தீங்கன்னா ஆஹ் குஞ்சுகள் வந்து நம்ம கண் கம்பு கொடுத்து நம்ம வந்து கொண்டு வர்றதுக்கும் ஃபீடு கொடுத்து கொண்டு வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. கம்பு கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு போல வருங்க.
ஏதாவது மைனஸ் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அது ஹெல்த்தியா வந்துடும்.
Okay
feed கொடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகுறது, இல்ல ஒரு நேரம் ஒரு வாரம் ஃபுட் கொடுத்துட்டு, அதாவது ஃபீடு கொடுத்துட்டு ஒரு வாரம் ஃபீடு கொடுக்காம இருக்கிறது, ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குஞ்சுகள் வந்து ரக்கத்தங்க போட்டு ஆஹ் ஆசன வாயுல வந்து பாத்தீங்கன்னா புழுக்கை அடைச்சு ஒரு மாதிரி இறக்குற தருவாய் போகும்.
okay okay
feed கொடுக்குறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பிரிச்சு விடுற குஞ்சு வரைக்குமே பாத்தீங்கன்னா அந்த ஃபீடு வந்து ஃபுல்லா கொடுக்கலைனாலும் ஆல்டர்னேட்டா கொஞ்சம் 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 அந்த ஃபீடு வந்து பாடியில வந்து இருந்துட்டே இருக்கணுங்க. நீங்க சடனா ஸ்டாப் பண்ணாலும் குஞ்சுகள் வந்து டல் டல் ஆகுங்க.
okay
பிரிச்சு விட்ட குஞ்சுகளுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இப்போ ஒரு அரை கிலோ வந்துருச்சு குஞ்சுங்க, இனிமேல் ஃபீடு கொடுக்க தேவையில்லை அப்படின்ற பட்சத்துலயுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குஞ்சுகளுக்கு நீங்க சடனா ஸ்டாப் பண்றீங்க அப்படின்னா குஞ்சுகள் வந்து இளைக்கும்.
okay
அரை கிலோ இருக்கிற ஐநூறு கிராம் இருக்கிற குஞ்சு இருநூறு கிராம், இருநூத்தி ஐம்பது கிராம், முந்நூறு கிராம் கூட வரும். அதுக்கப்புறம் தான் அதுல இருந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபீடுக்கு வந்து அடாப்ட் ஆயிட்டு பாடி கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மசில் ஏறி உங்களுக்கு வந்து கண்டிஷன் வருங்க.
okay.
அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஃபீடு கொடுக்கலாம், ஆனா லிமிட்டா கொடுத்துக்கலாம். ஒரு முப்பது நாள் வரைக்கும் ஃபீடு கொடுக்கலாங்க. முப்பது நாளைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குஞ்சுகளுக்கு வந்து நம்ம நார்மல் ஃபீடே கொடுத்துக்கலாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த டேஸ் மட்டும்தான் நம்ம இப்ப சொல்ற ஃபீடு வந்து கொடுப்போம்.
ம்
மேய்ச்சல்னு போயிருச்சுன்னா வர அரிசி மட்டும்தாங்க.
ஓகே.
பெருசா நம்ம பெருசாலாம் ஒண்ணும் இல்லைங்க, கம்பு அரிசிங்க
நீங்கள் அந்த நீங்கள் அந்த முப்பது நாள் அடைச்சி வச்சு வளர்ப்பீங்களா எப்படிண்ணே?
ப்ரோ.
வெளியில நீக்கிப்பீங்களா இல்லை அடைச்சி வச்சு தான் வளர்ப்பீங்களா?
இல்லைங்க, வெளியே விட்டீங்கன்னா இல்லைங்க வெளியே விட்டீங்கன்னா குஞ்சுகள் வந்து கைக்கு வந்து சேராதுங்க. பத்து குஞ்சு பொறிக்குதுன்னா நாலு தான் கைக்கு வந்து சேருங்க.
ஓகே
அதுவே நீங்க அடைச்சு வச்சு ஒரு நாற்பது நாள்ல இருந்து ஐம்பது நாள் வரைக்கும் அடைச்சு வச்சு குஞ்சுகளை நீங்க வெளியே விடும்போது வந்து பாத்தீங்கன்னா பருந்து, காக்கா அந்த மாதிரியான ஜீவராசிகள்ட்ட இருந்து வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு ஒளியிற தன்மை வந்து அதிகமா இருக்கும். ஏன்னா ஃபெதர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா முளைச்சிரும், கொஞ்சம் அறிவு இருக்கும், ஆஹ் தாய் சொல்றதை கேட்கிற புத்தி இருக்கும்.
ஓகே.
அதனால பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒளிஞ்சுக்கும், உங்களுக்கு தப்பிச்சு வந்துரும். அதுவே வந்து ஒரு ஒரு வாரம் ஆன குஞ்சுகள் வந்து தாயோட விடுறீங்க அப்படிங்கும் போது தாய் சொல்றது அதுக்கு புரியாது, எங்க போய் ஒளியணும் என்ன பண்ணணும்னு தெரியாது. அப்படிங்கும் போது உங்களுக்கு கம்பல்சரி குஞ்சுகள் ஒவ்வொன்றா அடியாயிட்டே வருங்க. கைக்கு வரும்போது பத்துல நாலு தான் கைக்கு வந்து சேரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க கேஜ் செட்டப் போட்டு நீங்க வந்து ஒரு கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி வெயில் காலமா இருந்ததுன்னா ரிங்ல போட்டுக்கலாங்க. பனிக்காலமா இருந்தா இல்ல ரூம் இல்லைன்னா பாத்தீங்கன்னா பஞ்சாரத்துல போட்டு பனிக்காத்து உள்ள அடிக்காத மாதிரி ஒரு ஒரு மாசத்துல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் குஞ்சுகளை மேய்ச்சி நீங்க வெளியே விட்டீங்கன்னா பட்டாவாய் வரும் வரும்போது பாத்தீங்கன்னா அனைத்துமே உங்க கைக்கு வந்து சேருங்க.
இப்போ நீங்கள் ப்ரீடிங் வச்சிருக்க சேவல்லாம் என்ன கலரில் வச்சிருக்கீங்க? எந்த கலர் உங்களுக்கு அதிகமாக சேல் ஆகுதுண்ணே?
ப்ரோ நம்ம கிட்ட ப்ரீடிங்க்கு இருக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா மயிலுங்க, அது போக செங்கருப்புங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டை, அதுக்கப்புறம் கீரிங்க.
ஓகேங்க. ஓகே ஓகே
மோஸ்ட்லி இந்த சேவல்ல இருந்து மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரீட் பண்ணிட்டு இருக்குதுங்க கலர்.
ஓகே
அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அதிகமா மூவிங் ஆகுறது வந்து கீரி தான் மோஸ்ட்லி கேட்பாங்க.
ஓகே.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் வந்து ஓனா பாத்தீங்கன்னா கீரி லைன் வந்து நான் செட் பண்ண கிடையாது.
ஆ
ஆஹ் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல அசோக் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு, அவங்களோட லைன் தான் வந்து பாத்தீங்கன்னா கீரிங்க. அவங்க கிட்ட இருந்து பிரீடிங்க்கு வந்து நம்ம செட் பண்ணி தான் இப்ப நம்ம அவங்களோட லைனை வந்து அப்படியே பாத்தீங்கன்னா படிப்படியா கொண்டு வந்து இப்ப நம்ம கிட்ட அதிகமா சேல் ஆகுறதுன்னு வந்து பாத்தீங்கன்னா கீரி தான் அதிகமா சேல் ஆகுங்க.
ஓகே.
கீரி தான் விரும்பி கேட்பாங்க. ஏன்னா கீரியில வந்து ரிசல்ட்டும் நல்லா இருக்கும், அதோட வைப்ரேஷனா இருக்கட்டும். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆஹா ஓஹோ நம்ம மத்த மாதிரி ஃபேன்சி எல்லாம் பறக்காதுங்க.
ஓகே
நாலு அடி அஞ்சு அடி அவ்வளவுதாங்க. நல்ல வேகம் வரும், நல்லா பறக்கும், உதறல் இருக்கும், மறுப்பு நல்லா கடுசா அடிக்குங்க.
ஓகே
கட்டினாலும் பாத்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு போகுங்க, அவ்வளவுதாங்க.
ஓகே ஓகேண்ணே. என்ன ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகும் நம்மக்கிட்ட?
பிரதர் நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பட்டாவை நீங்க எடுக்கிறீங்க மொகையிற கண்டிஷன்ல இல்ல அப்படின்னா நீங்க எடுத்துட்டு போய் மொகையிற கண்டிஷன்ல இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஒரு eight months to nine months பட்டாவா எடுக்கிறீங்க அப்படின்னா லாட்டா எடுக்கணுங்க. ஒரு five to ten ten pieces ஆவது மோஸ்ட்லி எடுக்கணுங்க. அப்படி எடுத்தா மட்டும்தான் பாத்தீங்கன்னா மினிமம் பாத்தீங்கன்னா காஸ்ட் வந்து ஆவரேஜ் வந்து ஏழு ரூபாய் ரேஞ்சில் விழுகுங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
இல்ல நீங்க சிங்கிள் எடுக்கிறதுனால எடுத்துக்கலாங்க. அதுக்கு உண்டான காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு ரூபாய் ரேஞ்ச் வருங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் முன்ன முன்ன பின்ன இருக்குங்க.
முன்ன பின்ன வரும். ஓகே ஓகே
அதுவே நீங்க ரெடி ரெடி கண்டிஷன்ல பட்டா எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல மினிமம் ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாயில இருந்துங்க. அதுல வந்து சைஸை பொறுத்து, லைனை பொறுத்து, அதோட ஃபைட்டை பொறுத்து பாத்தீங்கன்னா அதோட கலரை பொறுத்து பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா டிஃபரன்ஸ் ஆகுங்க.
ஓகே ஓகேண்ணே. எல்லா ஊருக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா எப்படிண்ணே?
பிரதர் ஆல் ஓவர் இந்தியா நம்ம பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்டேஷன் வந்து பண்ணிட்டு தான் இருக்கோங்க. மத்தவங்கள மாதிரி நம்மளும் பாத்தீங்கன்னா இன்ஸ்டால வந்து பாத்தீங்கன்னா பேஜ் ஓப்பன் பண்ணி வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஆனா நம்ம சேல்ஸ் வீடியோ மோஸ்ட்லி அதிகமா போட மாட்டோம்.
ஓகே
அந்த பார்சல் லோடு பண்ற வீடியோ எல்லாம் மோஸ்ட்லி போட மாட்டோம். சும்மா பொழுது போகலையேன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போடுவோம்.
ஓகே
அதே மாதிரி ஆல் ஓவர் இந்தியா எல்லா பக்கமும் பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்டேஷன் அவைலபிள் இருக்குதுங்க. சேஃபான முறையில குறைஞ்ச லாபத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து டிரான்ஸ்போர்டேஷன் பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணே. உங்க கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லுங்கண்ணே.
Brother seven zero one zero eight one double six seven ஒன்னுங்க. இதுதான் நம்ம நம்பருங்க. மோஸ்ட்லி மெசேஜ் பண்ண வேண்டாங்க. கால் பண்றீங்கன்ற பட்சத்துல நம்ம கிட்ட நீங்க தாராளமா நீங்க கூப்பிட்டு கேட்கலாம். பொருள் எடுத்தாதான் நம்ம கிட்ட வந்து பேசணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கேட்கலாம், மெடிசன் பத்தினாலும் கேட்கலாம், குஞ்சுகள் பரா பராமரிப்பு எப்படி, சேவல் எப்படி செலக்ட் செலக்டிவா எடுக்கணும், எதுனாலுமே பாத்தீங்கன்னா நீங்க கேட்கலாங்க. ஆஹ் குறைஞ்சபட்சம் நைட் வந்து கால் பண்றது வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே ஓகே. இப்போ இங்கே கட்டுத்தரையில் வந்து கேஸ் செட்டப்லாம் போட்டு வச்சிருக்கீங்கண்ணே.
ஆமா ஆமாங்க.
மற்ற நான் பண்ணையில பார்த்ததோட இங்கே சிம்பிளாகவே இருக்கு.
ம் ம்
இது எப்படி நீங்களா ஃபுல்லாக ரெடி பண்ணீங்களா? அது எப்படி எவ்வளோ செலவாச்சுண்ணே இதை ரெடி பண்ணுறதுக்கு?
பிரதர் இது வந்து நம்மளே தான் பாக்குறதுங்க. ஒன்னொன்னுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஆள் போட்டு பண்றோம் அப்படின்னா ஆஹ் ஒரு சேவல் விற்கிற காசு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதோட காஸ்டிக்கே வந்து போயிருங்க. இப்போ ஒரு சேவலுக்கு நம்ம வந்து ஒரு கேஜ் செட்டப் பண்ணணும், ஒரு கட்டுத்தர ரெடி பண்ணணும் அப்படின்னா அதுல போடுற ஒரு சேவலோட காஸ்ட் அது ஆயிருங்க.
ஓகே ஓகேண்ணே.
நம்ம அப்படி கிடையாதுங்க.
Okay
முழுக்க முழுக்க சீட்டு தான் பாத்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி பாத்தீங்கன்னா அடுக்கியிருப்போம். அது போக ரிங்கு போட்டிருப்போம், அவ்வளவுதாங்க.
okay
மற்றபடி பாத்தீங்கன்னா பெருசா மத்தவங்க மாதிரிலாம் ஒண்ணும் இல்லைங்க. நம்ம போட்டிருக்கிற செட்டுமே வந்து பாத்தீங்கன்னா அண்ணாவும் நானும் ரெண்டு பேர் மட்டுமே போட்ட செட்டு தாங்க. ஒரு நாள் முழுக்க உட்காந்து போட்டதுங்க. இதுவே ஆள் வீட்டு இருந்தா அப்படின்னா அதுக்கு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் வேணும்னு இருப்பாங்க. ஒரு நாலஞ்சு பேர் வந்திருப்பாங்க, ரெண்டு நாள் இழுத்துருப்பாங்க.
okay
இது வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கிற மெட்டீரியல் காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டு ரூபா ஆயிருக்குங்க.
okay
இதுவே லேபர் காஸ்டோட சேர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்க நீங்களே பாத்துக்கோங்க எவ்வளவு ஆகும்னு. இப்போ அதுல வந்து நான் ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் மிச்சம் பண்ணியிருக்கேன் அப்படின்ற பட்சத்துல நான் வேற ஏதாவது அந்த அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம்
எல்லாமே செட்டுக்கு, எல்லாமே பாத்தீங்கன்னா கேஜுக்கு, எல்லாமே ப்ரீடிங் செட்டப்புக்குன்னு அதுக்கே வந்து உங்களோட காஸ்ட் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா வேஸ்ட் பண்றதுக்கு தேவை இல்லைங்க.
ஓகே.
சிம்பிளா இருந்தா போதும். சேவல் வந்து எனக்கு இப்படிதான் வேணும் அப்படிதான் வேணும்லாம் கேட்கலீங்க. அது எங்கனாலும் இருக்கும், பத்திரமா வச்சுக்கணும், சேஃபா வச்சுக்கணும், அதுக்கு தேவையான ஃபுட் கொடுக்கணும், மெயின் மெயின் மெயின்டெனன்ஸ் பாத்தீங்கன்னா மெயினா இருக்கணுங்க, அவ்வளவுதாங்க.
ஒரு சேவல்னா மினிமம் எவ்வளோ நாள் வச்சிருப்பீங்க? எவ்வளோ நாள் வச்சு ப்ரீட் பண்ணுவீங்க அதை?
பிரதர் இப்ப நம்ம வந்து ப்ரீடிங்க்கு போறது மினிமம் ஒரு டைம் உள்ள இருக்கணுங்க. உள்ள இருக்கிறது அப்படின்னா ஒன்றரை வயசு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே
ஒன்றரை வயசுல இருந்து தான் ப்ரீடிங் போடுவோம். அப்படிங்கும் போது உங்களுக்கு வந்து பத்து டு பன்னெண்டு வயசு வரைக்கும் எல்லாம் இன்னுமே வந்து ப்ரீடிங் ஆகிற சேவல் எல்லாம் இருக்குதுங்க.
ஓகே
நம்மள்ட்டே ஒண்ணு இருக்குதுங்க.
ஓகேங்களா? அப்படிங்கும்போது மெயின்டெனன்ஸ் தான் பாத்தீங்கன்னா மெயினுங்க. ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் தாராளமா ப்ரீடிங் ஆகுங்க. அஞ்சு வயசுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ரீடிங் கெப்பாசிட்டி வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதுக்கு தேவையான மெயின்டெனன்ஸ், அதுக்கு தேவையான ஃபுட் கொடுக்கணுங்க. மெடிசன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க mostly English medicine use use பண்ணீங்க அப்படின்னா லைஃப் வராதுங்க.
Okay
அதுக்கு என்ன பண்ணலாம்னா பாத்தீங்கன்னா பிஸ்தா, வால்நட்டு, பாதாம், முந்திரி, ஸோ இது மாதிரி ஐட்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த சேவலுக்கு கொடுத்து ஓரளவுக்கு பூஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லைஃப், அதாவது ஆஹ் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு டைம் ஒரு டைம் பாத்தீங்கன்னா ப்ரீடிங் பண்ணி எடுத்துக்கலாங்க. மெயினான சேவலா இருக்குன்ற பட்சத்துல.
okay okay
அப்படி நீங்க வந்து ப்ராப்பரா மெயின்டெனன்ஸ் பண்றீங்கும் போது பத்து வருஷம் இல்ல பதினஞ்சு வருஷம் கூட வரும். ஆனா ப்ரீடிங் ஆகுமா அப்படின்னா கிடையாது. பட் இப்போ வரைக்குமே பாத்தீங்கன்னா பத்து பதினோரு வருஷம் வயசு வரைக்கும் ஒரு சேவலை வந்து ப்ரீடிங் ஆயிட்டு தான் இருக்குதுங்க.
ஓகே ஓகே ஒரு நல்ல பிளட் லைன் பிளட் லைன்ல ஒரு சேவல் எடுத்து ப்ரீட் பண்றோம் அப்படின்னா அந்த சேவலோட வெயிட் எவ்வளோ இருக்கணும்?
பிரதர், அது பிளட் லைன் அப்படின்றத தாண்டிங்க நார்மலாவே ஒரு சேவல் வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்கு வேணும் அப்படின்னா அது பட்டால வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு மாசத்துல இருந்து ஒரு பத்து மாசம் இருக்கு அப்படின்னா பட்டாலேயே மூன்று டு மூணே முக்காலாவது வெயிட் இருக்கணுங்க குறைஞ்சபட்சம்.
ஓகே.
அப்பனா அது அது வந்து ஒன் இயர் தொடும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு நாலு டு நாலு இரநூறு ரேஞ்சாவது வெயிட் வருங்க. ஒரு நாலு கிலோக்கு மேல இருக்கிற சேவல் வந்து நீங்க ஒரு பொட்டைக்கு வந்து ப்ரீட் பண்ணி குஞ்சு எடுத்தா மட்டும்தான் அதுல இருந்து வரக்கூடிய பட்டாங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் கெப்பாசிட்டி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணே முக்கால் டு ஒரு நாலே கால் ரேஞ்சிலேயாவது பட்டா வரும். நீங்க ரொம்ப வெயிட்லயே போடக்கூடாதுங்க, வெயிட் ரொம்ப கம்மியாவும் போடக்கூடாது. எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்மள்ட்டே கூப்பிட்டு கேட்கறாங்க, ஆறு கிலோல பிரீடிங்க்கு சேவல் இருக்கா, ஏழு கிலோல இருக்கா, எட்டு கிலோல இருக்கா அப்படின்னு. அதெல்லாம் லைஃப் வராதுங்க. சும்மா ஷோக்கு வச்சுக்கலாங்க. ஒரு பொட்டை அணையுங்க அப்புறம் படுத்துக்கும்.
ஆ
அது வந்து பாத்தீங்கன்னா கால் பேலன்ஸ் எல்லாம் இருக்காதுங்க. அது மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். நீங்க ஒரு நாலு டு நாலரை கிலோ அதுதான் பாத்தீங்கன்னா மதிங்க. அதுதான் பாத்தீங்கன்னா ஆவரேஜ். அதுக்கு மேல நீங்க எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல அது லைஃப்ல வந்து அது வெயிட் ஏறணுமே தவிர வெயிட் உள்ள சேவலை பிரீடிங் போடக்கூடாதுங்க.
ஓகே ஓகே
அது வந்து லைஃப் வராதுங்க.
ஓகே ஓகே பொட்டோக்குள்ளே அது மாதிரி என்ன வெயிட்னே இருக்கணும்?
பிரதர், பொட்டைக்கோழி வந்து பாத்தீங்கன்னா கன்னி விடையில குறைஞ்சது ரெண்டரை கிலோக்கு மேலேயாவது இருக்கணுங்க. ஒரு பிரீடிங்க்கு வரப்போகுது அப்படின்னா ஒரு ரெண்டரை கிலோவாவது தொடணும்.
ம் ம்
ரெண்டரை டு ரெண்டே முக்காலாவது இருக்கணும். அப்பனாதான் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல வந்து ஒரு மூன்றரை கிலோ நாலு கிலோ வரைக்கும் கூட விடை வருங்க. அண்ணாட்ட இருந்து ஒரு விடை எடுத்துங்க, அது வந்து நாலரை கிலோ இருந்ததுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா ப்ரீடிங் பண்ண முடியல.
ஓகே
பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அதுல ஆஹ் பட்டா வந்ததுன்னா ரொம்ப அருமையா இருக்குங்க. அதே மாதிரி ஒரு பொட்டையா இருக்கட்டும் சேவலா இருக்கட்டும், மெயின் வந்து பாத்தீங்கன்னா அதோட ஸ்ட்ரக்சருங்க, நெஞ்சு கணம்.
ஓகே
அதாவது இந்த நெஞ்சு எலும்பு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு ஹெவியா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா பட்டால இருந்து வரும்போது பாத்தீங்கன்னா பட்டாவோட இம்யூனிட்டி பவரா இருக்கட்டும், அதோட போன் டென்சிட்டியா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டா இருக்கும். அது போக கால் ஊக்கங்க, சதகாலா இருக்கக்கூடாது. பாதம் வந்து பாத்தீங்கன்னா வீங்கின மாதிரி இருக்கும், அப்படி இருக்கக்கூடாது. அதே மாதிரி கால் ஊக்கமா இருக்கணுங்க. ஓரளவுக்கு கால் ஏத்தம் இருக்கணும். குட்டக்காலும் பாத்தீங்கன்னா குறுங்கால் சொல்லுவாங்க, அப்படியுமே பாத்தீங்கன்னா போட்டக்கூடாதுங்க.
ஓகே
அதுல இருந்து வர பட்டாங்களுமே வந்து பாத்தீங்கன்னா குறுங்கால்ல தான் விழுகும். குறுங்கால்ல விழுந்து ஒரு ஒரு சில பார்ட்டிக்கு பிடிக்கும், ஒரு சில பார்ட்டிக்கு பிடிக்காதுங்க. அப்படிங்கும்போது சேல்ஸ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் ஆகுங்க.
ஓகே கரெக்டாக ரெடி கண்டிஷன் பண்ணும்போது அதுக்கு நீச்சல் பயிற்சிலாம் கொடுப்பாங்கண்ணே, அது கண்டிப்பாக கொடுத்தாகணுமா எப்படிண்ணே?
ஆமாங்க பிரதர், கண்டிப்பா கொடுக்கணுங்க. அப்பனாதான் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பாடி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குங்க. ஆஹ் ஒரு சில சேவலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஆஹ் பொங்கு ஃபினிஷிங் இல்லாம இருக்கும்.
ம்
ஓகேங்களா? பொங்கு ஃபினிஷிங் இல்லாம இருக்கும், கால் பேலன்ஸ் இல்லாம இருக்கும், ரன்னிங் வராம இருக்கும். அதாவது நம்ம எப்படிங்க நம்ம வந்து காலையில எந்திரிச்ச உடனே பாத்தீங்கன்னா ஜிம்முக்கு போய் ட்ரைனிங் பண்றோமோ அதே மாதிரி தான் வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா வந்து ஒரு டென் டேஸ் ஒன்ஸ் அது வந்து பாத்தீங்கன்னா சேவல் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நீச்சல் போட்டு நல்லா உடம்பு ஃபுல்லா பாத்தீங்கன்னா நினைச்சு நீங்க ஃப்ரீயா கட்டி வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேவல் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ரீ மைண்டா இருக்குங்க. அதே மாதிரி பாடி கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா லெவலா இருக்கும். பொங்கு ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு பக்காவா இருக்கும்.
ஓகே ஓகே.
ஆமா ஆமா
நம்மகிட்ட மொத்தம் எத்தனை பொட்டைக்கோழி இங்கே இருக்கு?
பிரதர், நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் நம்மளோட கட்டுத்தரையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது டு இருபத்தஞ்சு உருப்படி இருக்குதுங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா வெளியே மேயறதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது டு நாற்பத்தஞ்சு உருப்படி இருக்குதுங்க.
ஓகே okay
ஒரு அறுபது டு எழுபது உருப்படி பாத்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் மட்டும் இருக்குங்க. அது வந்து பாத்தீங்கன்னா செலக்டிவா வந்து பாத்தீங்கன்னா நிப்பாட்டின ஃபீமேல்ஸ் மட்டும் தான் ரிசல்ட் பார்த்தது மட்டும் தான் இருக்கும். அது போக ப்ரீடிங்க்கு அந்த பொட்டைகளுக்கு வந்து ப்ரீடிங்க்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டு பதினெட்டு ப்ரீடிங் சேவல் சேவல் மட்டும் இருக்குங்க. மினிமம் நம்ம வந்து ப்ரீட் பண்றதுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பட்டாங்கல்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ரீடிங் போட மாட்டோம்.
okay
ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வயசுல இருந்து தான் பாத்தீங்கன்னா ப்ரீடிங்கே போடுறதுங்க சேவல். அப்பனாதான் அதுல இருந்து வர பட்டாங்களுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மெச்சூர்டா வருங்க.
Okay okay.
ஆமாங்க,
இப்போ ஒரு அறுபது அறுபது பொட்டைக்கோழி அந்த மாதிரி வச்சிருக்கேன்னு சொன்னீங்கன்னா இதுல இருந்து எத்தனை முட்டைண்ணா உங்களுக்கு கிடைக்கும் மந்த்லி?
சரிங்க
ஒரு ஒரு நாளைக்குன்னா எத்தனை முட்டைண்ணா கிடைக்கும்?
ப்ரோ. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரீடிங் பண்றதை பொறுத்து தாங்க.
Okay okay
females வந்து பாத்தீங்கன்னா எனி டைம் எல்லாம் பாத்தீங்கன்னா முட்டை வச்சிடாதுங்க. இப்ப அது வந்து பருவத்துக்கு வருது அப்படின்ற பட்சத்துல நம்மளோட பெருஞ்சாதி கோழிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது முட்டையில இருந்து பதினஞ்சு முட்டைங்க, அதுதாங்க ஆவரேஜ்.
okay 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 okay
இல்ல அதிசயமா வந்து பாத்தீங்கன்னா இருபது முட்டை இருபத்தி ஒரு முட்டை வைக்கிங்க. அது கண்டினியூவா மிதி வாங்கிட்டே இருக்கும். அடை வந்து பாத்தீங்கன்னா விழுகாம இருக்கும்.
okay
அப்படி வேணா வந்தா பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு முட்டை வரைக்கும் வைக்கலாங்க.
okay
இல்லைன்ற பட்சத்துல ஒன்பது டு பதினஞ்சு முட்டை தாங்க ஆவரேஜ், அவ்வளவுதான் வைக்கிங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கட்டுத்தரையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு மூணு கோழி வந்து பாத்தீங்கன்னா கட்டுத்தரையில சேவல் கிட்ட மிதி வாங்கி அங்கேயே முட்டை வச்சு அங்கேயே பாத்தீங்கன்னா அடைப்படுத்திருக்குதுங்க. அது போக வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு கோழி பாத்தீங்கன்னா அடையில இருக்குதுங்க.
okay okay.
இப்ப ரீசெண்ட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு குஞ்சு கோழி வந்து பாத்தீங்கன்னா குஞ்சு பொரிச்சிருக்குதுங்க. அதே மாதிரி ஆல்டர்னேட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடையில கோழி இருந்துட்டே இருக்கும், குஞ்சு கோழி இருந்துட்டே இருக்கும், பிரிச்சு விட்டது இருந்துட்டே இருக்கும்.
Rotation பண்ணிக்கிட்டு.
நம்மளுக்கு வந்து ப்ரீடிங்க்கு வந்து வந்துட்டே இருக்குங்க.
ஓகே ஓகே. இப்போ கட்டுத்தரையிலே பொட்டைக்கோழி அடைப்படுத்திருக்கா அப்படின்னு சொல்றீங்கன்னா அங்கேயே கொஞ்சம் வச்சுன்னா சேவல்னால அதுக்கு எந்த பிரச்சனையும் வராதானே?
ஆமாங்க
சில பேர் சேவல் கொத்திரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
பிரதர். இல்ல இல்ல இல்லைங்க, அப்படி எல்லாம் இல்லைங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க அங்க திருப்பினீங்கன்னா கூட தெரியும், அங்கதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேவலோட வந்து பாத்தீங்கன்னா குஞ்சு குஞ்சு வந்து பாத்தீங்கன்னா படுத்திருக்குதுங்க.
ஆ
அந்த அந்த தாய் வந்து பாத்தீங்கன்னா கால் உடஞ்சிட்டுனாலும் நம்ம கறி கொடுத்தாச்சுங்க. இப்ப அந்த குஞ்சு மேய்க்கிறது அந்த சேவலை தாங்க.
okay okay okay
அது தீனி திங்கும் போது தீனி எடுத்து கொடுக்கறதா இருக்கட்டும் எல்லாமே பாத்தீங்கன்னா சேவல் தான் எடுத்து கொடுக்கும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா எங்கேயோ காட்டுல மேட்டுல நம்ம வந்து காட்டுல மேய்க்கிற இடத்துல இருந்து சடனா வந்து நீங்க சேவல் சேவை குஞ்சு வந்து கட்டி வச்சிருக்கிறீங்க.
okay
அப்ப ஏதாவது பக்கத்துல ஒரு குஞ்சு போகுது, தாய்க்கோழி போகுதுன்னா கண்டிப்பா கொத்தும் இல்ல ஏதோ ஒண்ணு சேட்டை பண்ணுங்க.
okay okay
நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிரீடிங் பர்பஸ்க்காக வச்சிருக்கிறதா இருக்கட்டும், கட்டுத்தரையில இருக்கிற உருப்படிகள் வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா அந்த குஞ்சுகளை பார்த்து பழகுனால உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்காது.
okay okay
mostly வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் இருக்காது. நோய்வாய்ப்பட்டு கொஞ்சம் இறந்தாதான் உண்டே தவிர சேவல் அடிச்சோ சேவல் வந்து கொத்தியோ வந்து பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் ஃபால்ட் இருக்காதுங்க. எப்பயாவது ரேரா அடக்கோழி எந்திரிச்சு போகும்போது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது உடஞ்ச முட்டையை இது சேவல் குடிக்கலாங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா வேற எதுவும் ஃபால்ட் இருக்காது.
okay okay.
இப்போ வந்து கோழி குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறமா ஒரு நாற்பது நாள் நம்ம கூண்டில் வச்சு வளர்க்குறோண்ணே, அதுக்கும் மெடிசன் கொடுக்கணுமா?
ஆமாங்க.
இல்லை சில பேர் இன்குபேட்டர்ல வச்சு பொறிக்க வச்சு வளர்ப்பாங்கண்ணே, அதுக்கெல்லாம் மெடிசன் கொடுத்து தான் வளர்க்குறாங்க.
சரி சரிங்க. சரி சரிங்க
அதே மாதிரி இதுக்கும் மெடிசன் கொடுக்கணுமா இல்லை இல்லை தாயை அப்படியே பாதுகாத்துக்குமாண்ணே எப்படின்னு?
பிரதர், தாயே பாதுகாத்துக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்குபேட்டர்ல வச்சு நம்ம கைப்பட நம்ம வந்து ப்ரூடிங் செட்டப் போட்டு நம்ம பண்ணா மட்டும்தான் மெடிசன் கொடுக்கணுங்க.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? இப்ப தாய் இருக்கனால குஞ்சுகளுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே எடுத்து கொடுக்கும்.
ஓகே
நம்ம வந்து மேய்ச்சல்ல விடலை அப்படிங்கும் போது அதுக்கு தேவையான மினரல்ஸ், கால்சியம் சத்து, அதுக்கு தேவையான கொழுப்பு சத்து எல்லாம் வேணுன்ற பட்சத்துல ஃபுட்டுல இருந்து மெடிசன்ல இருந்து நம்ம கரெக்டா ப்ராப்பரா கொடுத்தா மட்டும்தான் அந்த குஞ்சுகளுமே நம்ம கைக்கு வந்து சேருங்க.
ஓகே
ஏன்னா முன்ன மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. இப்ப வந்து பண்ணை கோழிகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமாயிட்டனால நோய்வாய் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா படுது. அது போக பாத்தீங்கன்னா காத்து சீசன்ல ஒரு மாதிரி நோய் வருங்க, வெயில் சீசன்ல ஒரு மாதிரி நோய் வரும், மழை சீசன்ல ஒரு மாதிரி நோய் வரும்.
ஓகே ஓகே.
அதனால அதுக்கு ஆல்டர்னேட்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம குஞ்சுகளுக்கு அந்த குஞ்சுல இருந்தே பாத்தீங்கன்னா மெடிசன்ஸ் கொடுத்து கரெக்டா ப்ராப்பரா நீங்க மெயின்டெனன்ஸ் பண்ணாதான் பட்டால வந்து எந்த ஃபால்ட் இல்லாம வரும்.
எந்த மாதிரி மெடிசன்லாம் கொடுப்பீங்கண்ணே?
பிரதர் நம்ம வந்து பாத்தீங்கன்னா குஞ்சு பிறந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா ஒன் டே ஃபுல்லா எதுவுமே கொடுக்க மாட்டோங்க. குஞ்சு பொரிச்சிருச்சு அப்படின்னா ஒன் டே பாத்தீங்கன்னா ஒன்றும் கொடுக்க மாட்டோம்.
ஓகேங்கண்ணா.
ஏன் அப்படின்னா அதுல பாடியில ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா கழிவு இருக்கும். அந்த கழிவு வந்து வெளியேறிடுச்சு அப்படின்ற பட்சத்துல குஞ்சுகள் கொஞ்சம் ஆக்டிவா இருக்கும்.
Okay
அது வெளியேறாம நீங்க ஆல்டர்னேட்டா திரும்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபீடு கொடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஜீரண கோளாறு ஏற்படுங்க.
okay
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ரக்க தொங்க போடும். அந்த ஆசன வாயுல வந்து பாத்தீங்கன்னா மோஷன் வந்து அடைச்சிட்டு அந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் ஏற்படும்.
okay
அதனால குஞ்சு பொரிச்ச உடனே பாத்தீங்கன்னா ஒன் டே வந்து பாத்தீங்கன்னா ஃபீடு கொடுக்க வேண்டாங்க, தண்ணி கொடுக்க வேண்டாங்க. தண்ணி கொடுக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அந்த தண்ணியுமே வந்து பாத்தீங்கன்னா வெது வெதுன்னு சூடு பண்ணி கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் கொடுக்கணுங்க. அதுல வந்து கருப்பட்டி கொடுக்கலாம், சர்க்கரை போடலாம். இல்ல அப்படின்ற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா குஞ்சுகளுக்கு கொடுக்கக்கூடிய பவுடர் இருக்கும். ஓகேங்களா? அந்த பவுடர் வந்து பாத்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன்ற பட்சத்துல கொஞ்சம் பூஸ்டா இருக்கும், கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்குங்க.
okay okay.
ஆமா ஆமாங்க
மற்றபடி இப்போ ஒரு நாற்பது நாள் ஸ்டேஜ் வருதுண்ணே, அது ஊரில் என்ன மெடிசன் கொடுப்பீங்க வீட்டில் இருந்தா?
பிரதர், நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எல்லா மெடிசனும் மத்தவங்க மாதிரி கொடுக்கறது இல்லைங்க. நம்ம மெடிசன்ஸ்க்கு வந்து செலவு பண்ணவே மாட்டோங்க.
ஓகே ஓகேங்க.
ஓகேங்களா? அதிகபட்சம் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா வைம்ரால் கொடுப்போம், ஆஸ்ட்ரோவெட் கொடுப்போம்.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவ்வளவுதாங்க. பெருசா நம்ம மெடிசன்ஸ் எதுவும் கொடுக்கறது இல்லைங்க. நம்ம கோழிகளை வந்து மெடிசன்லயே கொண்டு வரது இல்லைங்க. அந்த குஞ்சுகள்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மெடிசன் கொடுப்போம்.
ஓகே ஓகேங்க.
கொஞ்சம் பாத்தீங்கன்னா ஏன்னா உங்களுக்கு கேஜிலேயே இருக்கும்போது அதுக்கு தேவையான ஆஹ் எதிர்ப்பு சக்தி இருக்காது, அதனால மட்டும்தான் கொடுப்பாங்க.
ஓகே.
மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா பட்டங்கள் எதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதுவுமே கொடுக்கறது கிடையாதுங்க.
என்ன படிச்சிருக்கீங்கண்ணா நீங்கள்?
பிரதர் நம்ம வந்து பாத்தீங்கன்னா டிகிரி வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிருக்குதுங்க. என்ன டிகிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா பிகாம் சிஏ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டுங்க. நம்ம இப்போ வந்து பாத்தீங்கன்னா மாமா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்ஸ் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே
அது நம்மளுக்கு அந்த ஃபீல்டு பெருசா செட் ஆகாதனாலங்க, அதுல வருமானமெல்லாம் இருந்ததுங்க. பட் இருந்தாலும் ஃபீல்டு வந்து செட் ஆகாதனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா டாக்லாம் ப்ரீடிங் பண்ணி சேல்ஸ் பண்றது, புறாலாம் ப்ரீடிங் பண்ணி சேல்ஸ் பண்றது, கோழியெல்லாம் ப்ரீடிங் பண்ணி சேல்ஸ் பண்றது, அதுல அந்த அனுபவம் இருந்துட்டு நம்ம அந்த ஃபீல்டுல இருந்துட்டு இப்போ ஆல்டர்னேட்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார்மெண்ட்ஸ் ஃபீல்டுல போனதுக்கு அப்புறம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா செட் ஆகலிங்க. அதனால பாத்தீங்கன்னா அதை டோட்டலா பாத்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிட்டுங்க.
ஓகே ஓகேங்க.
டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ நம்ம முழு நேர தொழிலே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சேவல், கோழி, ஆடு, மாடு அதுதாங்க முழுக்க முழுக்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
இந்த ஆடெல்லாம் வச்சிருக்கீங்கண்ணே, இதெல்லாம் என்ன ரீசனுக்காக வாங்கி வச்சிருக்கீங்க?
பிரதர் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா வந்து பாத்தீங்கன்னா ஆடு வளர்க்கணும்னு ஆசைங்க. பட் ஆனா வந்து நம்ம இது வரைக்கும் ரெடி பண்ணலைங்க.
ஓகே ஓகேண்ணே.
இப்பதான் பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபார்ம்ல நம்மளோட கட்டுத்தரையில வந்து பாத்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டுக்குட்டி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு குட்டி எடுத்திருக்குதுங்க.
ஓகே ஓகேண்ணே.
ஓகேங்களா?
ஓகே ஓகேங்க.
எடுத்து இது எப்படி வந்து நம்ம கைக்கு வந்து உருவ உருவமாய் வருது.
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்கீங்களா?
ஆமாங்க, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்குறேங்க. ஆனா அதுல வந்து அனுபவம் இருக்கு. பட் எடுத்து வளர்க்குறது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்து வளர்க்குதுங்க.
ஓகே ஓகேண்ணே.
ஆமா ஆமாங்க, இப்பதான் எடுத்திருக்குதுங்க. அதுக்கப்புறம் பாக்கலாங்க எப்படி வராங்க என்ன ஏதுன்னு. இந்த அஞ்சு குட்டியில ஓரளவுக்கு அனுபவம் ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு குட்டி முப்பது குட்டியை மா மாத்தலான்ற ஐடியா இருக்குதுங்க.
ஓகே ஓகே. இப்போ இங்கே நம்ம கட்டுத்தரையில புறாவும் இருக்குண்ணே. புறாலாம் இப்போ சேல்ஸ் பண்ணுறீங்களா எப்படிண்ணே?
சரிங்க பிரதர். ஆமாங்க, இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா புறா வந்து ஹாபிக்காக தான் வச்சிருந்தோங்க. நம்மளுக்கு புறா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரியங்க.
Okay
நம்ம வந்து பாத்தீங்கன்னா புறா பந்தயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஈடுபட்டுட்டு இருந்தோம் ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது.
okay
அதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப அவுட்டர்ல வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபீல்ட் அவுட் ஆயிட்டோம். அதனால புறா இருக்கணுமே அப்படின்றதுக்காக இப்ப வச்சிருக்கேங்க. அதிகமா வந்து பாத்தீங்கன்னா பிரீடிங்காக பிரீடிங்காக வந்து பாத்தீங்கன்னா கேட்கறவங்களுக்கு இங்க லோக்கல்லே வந்து பாத்தீங்கன்னா ஜோடி முந்நூறு ரூபாய் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் பீஜன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்குதுங்க.
okay
அது போக கறிக்கு வந்து வாங்கிப்பாங்க நம்மள்ட்ட. சோ அதனால அதுல இருந்து வர வருமானம் வந்து பாத்தீங்கன்னா சேவல்களுக்கு, கட்டுத்தரையில இருக்கிற சேவல்களுக்கு வந்து தீவன மேலாண்மைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈவன் ஈவன் ஆயிக்குங்க.
okay
நம்மளோட புறாக்கள் வந்து பெருசா பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் பெருசா இருக்காதுங்க. அரிசி, கோதுமை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாட்டர் இருந்தா போதுங்க. ஓப்பன் ஃபிளைலிங்ல தான் இருக்குது. அதனால மேட்சில் போயிட்டு வந்துருங்க.
okay okay.
ஆமா ஆமாங்க.
இப்போ நம்ம கிட்ட ஒரு பதினஞ்சு சேவலை, அறுபது பொட்டைக்கோழி, இப்போ சிக்ஸ் எல்லாமே இருக்குண்ணே.
சரிங்க
இதுக்கெல்லாம் மா மாசத்துக்கு உங்களுக்கு தீவன செலவு மட்டும் எவ்வளோண்ணே வரும்?
பிரதர். இப்ப கட்டுத்தரையில இருக்கிற சேவலுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூட்டை கம்பு பிடிக்குங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா வெளியே இருக்கிற மேய்ச்சல்ல இருக்கிற கோழிகளுக்கும் குஞ்சுகளுக்கும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ இருக்கிறதுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ அரிசி பிடிக்குங்க ஒரு வாரத்துக்கு.
Okay okay
இதுதாங்க கான்செப்ட். அப்படிங்கும்போது நீங்க மாசம் எவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொல்லி நீங்களே பாத்துக்கோங்க. அது போக வந்து நம்ம ஆள் பாக்குறதா இருக்கட்டும், நம்ம மெயின்டெனன்ஸா இருக்கட்டும், மெடிசன்ஸ் இருக்கு, இதெல்லாம் நீங்க கணக்கு போட்டீங்கன்னா எங்கேயோ போகுங்க. பட் நம்ம இது வந்து பாத்தீங்கன்னா காசுக்காக நம்ம பண்ணலைங்க, ஹாபிக்காக பண்ணோம். இது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளட் லைன் வச்சு நம்ம ப்ரீடிங் பண்ணி நம்ம சேல்ஸ் பண்றது நம்ம வந்து ஹாபிங்க. ஸோ நம்ம ரொம்ப வருஷமா பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கோம்.
okay okay
அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ப்ராப்பரா பண்ணிட்டு இருக்கோம்.
okay okay.
ஆமா ஆமாங்க
இது உங்க வீட்டு சப்போர்ட் உங்களுக்கு இருக்கா எப்படி?
பிரதர். வீட்டு சப்போர்ட் அப்படின்றத தாண்டிங்க நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வேணான்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அவங்களே தான் நம்மளுக்கு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க.
ம்.
அப்படிங்கும்போது வீட்டுல வந்து சப்போர்ட் இருக்கணும்னு சொல்ல முடியாது, இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம ஆல்டர்னேட்டா ஏதாவது வேலைக்கு போயிட்டு நம்ம வந்து இதை பாக்குறோம் அப்படிங்கும் போது வீட்டுல வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்குங்க.
Okay
இந்த video பாக்குற யங்ஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்மள கோழி வளர்க்கலாம் ஆடு வளர்க்கலாம் அப்படின்னு போறதை விட்டுட்டு ஒரு ஒர்க்குக்கு போயிட்டு பார்ட் டைமா பாத்தீங்கன்னா நீங்க இதை பண்றீங்க அப்படிங்கும் போது வீட்டுல ஃபுல் சப்போர்ட் இருக்குங்க.
okay
நம்மளுக்கு ஏதாவது பினான்சியலா ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாலும் வீட்டுல வந்து ஆஹ் கேட்க தேவை இருக்காதுங்க. நம்மளே பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம வீட்டுல நம்மளுக்கு பேக் போன் அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கிறவங்க தாங்க.
okay
நானா வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா இதெல்லாமே பண்ணிட முடியாதுங்க. வீட்டுல இருக்கிறவங்க ஃபுல் சப்போர்ட் இருக்கிறதுனாலதான் நம்ம இதை பண்றோங்க.
இது உங்களுக்கு போது போதுமான வருமானம் இதில் கிடைக்குமாண்ணே?
பிரதர், வருமானம் அப்படிங்கிறது சீசன் பொறுத்துங்க.
ஓகே ஓகே
சீசன் பொறுத்துங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நல்ல சீசன் போயிட்டு இருக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நல்ல சேல்ஸ் இருக்குங்க. அந்த சீசன் இல்லாத டைம்ல கொஞ்சம் டல்லா போகுங்க.
okay
ஆனா வந்து நம்ம வந்து ஒரு ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க என்ன சம்பாதிப்பாங்களோ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்குவாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா அசால்ட்டா சம்பாரிச்சுட்டு போயிடலாங்க. நம்ம ஒரு ஆபீஸ்ல வந்து ஒர்க் பண்றோம், நம்ம ஒருத்தங்க கீழே ஒர்க் பண்ணணும், அவன் என்ன சொல்றான் ஏது சொல்றான் அதை கேட்டுட்டு கையேந்திட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. மாசம் எப்ப சம்பளம் போடுவோம் அப்படின்னு. இது அப்படி கிடையாதுங்க. எனக்கு வந்து கட்டுக்கு வைக்கலையா, கறிக்கு கேட்கறாங்களா இந்த அப்படின்னு சொல்லி தூக்கி கொடுத்து போனா எனக்கு ஐயாயிரம் ஆச்சுங்க, ஆறாயிரம் ஆச்சுங்க, முடிஞ்சதுங்க, அவ்வளவுதாங்க.
okay okay
இது வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம் மாதிரி தான். எப்பயுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பணம் இருந்துட்டே இருக்கும், கையில இருக்காது, பொருளா இருக்கும்.
okay okay பொருளாக இருக்கும்.
அதை நம்ம வேணுங்கிறப்ப சேல் பண்ணிக்கலாம், அவ்வளவுதாங்க.
கறிக்கு கொடுத்தீங்கன்னா என்ன ரேட்ண்ணே கொடுப்பீங்க? கிலோ கணக்கில் கொடுப்பீங்களா இல்லை பீஸ் கணக்கில் கொடுப்பீங்களா எப்படிண்ணே?
பிரதர், இப்போ வந்து நம்ம கிட்ட கழிக்கிற சேவல் இருக்குங்க.
ம்
ஆஹ் கழிக்கிற சேவல் இருக்கு, அதாவது டேமேஜ் ஆனது இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா நம்ம கிட்ட வந்து கறிக்கும் டிமாண்ட் இருக்குதுங்க.
ஓகே ஓகேண்ணே.
கறிக்கு ரெகுலரா வாங்குறாங்க. நம்ம கறிக்கு அப்படின்னு கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா வெடக்கோழிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுநூறு டு அறுநூத்தி ஐம்பதுங்க.
ஓகே
சேவல் வந்து பாத்தீங்கன்னா எழுநூறு டு எழுநூத்தி ஐம்பதுங்க, அந்த ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்குதுங்க. அதுவே வந்து கோயிலுக்கு அறுக்கிறதுக்கு கேட்கறாங்க அப்படின்னா பீஸை பொறுத்துங்க, அவ்வளவுதாங்க.
ஓகே ஓகேண்ணே. புறாலாம் சேல் பண்ணுறேன்னு சொன்னீங்கண்ணே, அது எல்லா இடத்துக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியுமா எப்படிண்ணே?
ஆமாங்க பிரதர், தாராளமா பண்ணலாங்க. புறா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கோழிகள் மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா லாட்டா வந்து பார்சல் போடுறது கொஞ்சம் ரிஸ்க்குங்க.
ஓகே ஓகேண்ணே.
மற்றபடி கொஞ்சம் ஓரள ஓரளவுக்கு தொலைவா இருக்குது, குவான்டிட்டி கம்மியா இருக்குதுன்னா எங்கனாலும் போடலாங்க.
Okay okay.
Quantity அதிகமா இருக்குது அப்படின்ற பட்சத்துல கொஞ்சம் பார்த்து தான் போடணுங்க. மற்றபடி ஆல் over India எல்லா பக்கமும் டிரான்ஸ்போர்டேஷன் பண்ணலாங்க.
Minimum
சேவலா இருக்கட்டும், கோழியா இருக்கட்டும், அது போக வந்து பாத்தீங்கன்னா புறாக்களா இருக்கட்டும், எதுனாலும் பண்ணலாங்க. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி நம்ம எடுத்திருக்கோங்க.
okay
இதே மாதிரி நம்ம வளர்க்கறத பார்த்துட்டு வேற யாராவது கேட்கறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் எடுத்து கொடுக்கலாங்க.
okay okay. ஆ ஓகே
நல்ல ஆட்டு ஆட்டு ஆட்டுக்குட்டியா பாத்தீங்கன்னா எடுத்து கொடுக்கலாங்க.
okay
Bakrid சேல்ஸுக்கும் வளர்க்கலாம், இல்ல வந்து கேரளா கறிக்கு வளர்க்கறதுனால வளர்க்கலாங்க.
okay okay okay.
அது அவங்க அவங்களோட பெரியங்க. ஆமா ஆமாங்க
இப்போ மினிமம் எவ்வளோ நான் எடுக்கணும்? இப்போ புறா வாங்குறாங்கன்னா மினிமம் எத்தனை புறா நான் அவங்ககிட்ட வாங்கணும்?
பிரதர், ஒரு ஜோடி எடுத்தாலும் பண்ணலாங்க. இப்போ ஒரு ஜோடி எடுத்துட்டு மதுரைக்கு டிரான்ஸ்போர்டேஷன் பண்ணணும்னா மூணு முந்நூறு ரூபாய் கேட்பாங்க, இரநூறு ரூபாய் கேட்பாங்க. நம்ம கிட்ட புறாவோட ஜோடியே வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் தான் அப்படிங்கும் போது நீங்க குறைஞ்சது ஒரு அஞ்சு ஜோடியாவது எடுத்தாதான், ஒரு பத்து ஜோடியாவது எடுத்தாதான் உங்களுக்கு டிரான்ஸ்போர்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவல் ஆகுங்க.
Okay okay
இல்ல அப்படின்ற பட்சத்துக்கு நீங்க லோக்கல்லேயே வாங்கிக்கலாம். இல்ல நம்ம கொடுவாயில் லொகேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா தாராபுரம், பல்லடம், காங்கேயம், திருப்பூர் இந்த லொகேஷன்ல இருக்காங்க அப்படின்னா தாராளமா நேர்ல விசிட் விசிட் பண்ணியே வாங்கிக்கலாங்க. ஒரு நூறு ரூபாய் பெட்ரோல் செலவு தான் ஆகும்.
okay
இல்ல அப்படின்ற பட்சத்துல நம்ம அவங்களுக்கு டிரான்ஸ்போர்டேஷன் ஒரு ஜோடி பண்ணாலும் ஐம்பது ரூபா கேட்பாங்க, அவ்வளவுதான். அதுவே லாங் டிஸ்டன்ஸ் அப்படிங்கும்போது கொஞ்சம் லாட்டா எடுக்கிற மாதிரி இருக்குங்க, அவ்வளவுதாங்க.
okay okay.